அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரரே, என் பெயர் அஸ்ரா. நான் ஒன்று கேட்க விரும்புகின்றேன். தாவர உணவை ஊக்குவித்து கோபிநாத் அகர்வால் எழுதிய ஒரு நூலின் பதினைந்து பதினாறாம் பக்கங்களில் இப்படி ஒரு தகவல் தரப்பட்டுள்ளது. ஒரு சராசரி பசு தன் ஆயுட்காலத்தில் தருகின்ற பால் ஒரே நேரத்தில் தொண்ணூறாயிரம் பேர்களுக்கு பால் தரவல்லதாம். ஆனால் அதே பசு இறைச்சிக்காக கொல்லப்படுகின்ற போது வெறும் ஆயிரம் பேருக்குத்தான் அது போதுமானதாக இருக்கும். ஓர் ஆட்டின் நிலையும் இதுதான். இது தங்க முட்டையிடும் வாத்தை கொன்ற கதையை போன்றது என்கிறார். இதில் குறிப்பிட்டிருக்கும் கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
மீண்டும் அதே புத்தகத்திலிருந்து கேள்வி கேட்டிருக்கிறார். நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். திரு சலேச்சா அவர்கள் இந்த புத்தகங்களை கொடுத்தார். இன்னும் அதிகமான புத்தகங்களை தருவதாகவும் சொன்னார். அந்த புத்தகங்கள் வெளியிலே அநேக கடைகளில் கிடைக்கும். மக்களும் அதை வாங்கி படிக்கின்றார்கள். ஆகவே நான் மக்களிடத்தில் ஒரு விண்ணப்பம் வைக்கின்றேன். அது சரியான விஷயம்.
மீண்டும் மீண்டும் அந்த புத்தகத்திலிருந்தே மேற்கோள் காட்டுகிறீர்களே, அது ஏன்?
சரியாக சொன்னீர்கள் சகோதரர். நான் ஏன் மறுபடியும் இது குறித்து பேசுகிறேன் என்று கேட்கிறார். எல்லா வாதங்களும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வாதங்கள் இதில் குறிப்பிடப்படவில்லை என்றால் நானும் மறுபடியும் இதை சொல்லியிருக்க மாட்டேன்.
தயவு செய்து தயவு செய்து உணர்ச்சி வசப்படாதீர்கள். திரு ஜவேரி சொன்னது சரிதானே? யாரோ எழுதிய புத்தகத்திற்கு என்னிடத்தில் எதற்காக விளக்கம் கேட்கிறீர்கள்? அதில் உள்ள கருத்துக்களுக்கு நான் எப்படி பொறுப்பாவேன் என்கிறார். அவர் கேட்டதிலும் நியாயம் இருப்பதாகத்தான் தோன்றுகிறது. அதனால் அந்த நூலை நாம் ஒதுக்கி விடுவோம். இப்போது அவர் பேசிய பேச்சிலிருந்து மட்டும் கேள்வியை கேட்போம்.
சரியாக சொன்னீர்கள்.
சரியான விஷயம், நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் இதை ஏற்கிறேன். திரு ஜவேரி புத்தகங்களில் உள்ளதை பேசினார். அவர் ஆராய்ச்சி செய்யவில்லை. புலால் உண்ணிகளுக்கு எதிரான புத்தகங்களிலிருந்து பேசினார். புத்தகங்களை படித்து அதிலிருந்த உண்மைகளை சொன்னார். ஒன்று, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை தவறு என்று சொல்ல வேண்டும். நான் அந்த புத்தகத்தை எழுதவில்லை, என்னை யாரும் கேள்வி கேட்காதீர்கள் என்று அவர் சொல்வது தவறு. புலால் உணவு குறித்து நீங்கள் என்னை எந்த கேள்வி கேட்டாலும் அந்த புத்தகம் தவறு என்று சொல்வேன், அறிவுபூர்வமானது அல்ல என்று சொல்வேன், இல்லை அறிவுபூர்வமானது என்பேன். எதற்காக எரிச்சல் அடைய வேண்டும்? அது சைவத்தின் நலனை குறித்து பேசும் புத்தகம். என்னிடத்தில் யாராவது Islam த்திற்கு எதிரான புத்தகத்தை சொன்னால் அது பொய் என்று சொல்வேன்.
கொஞ்சம் பொறுங்கள். பேச்சாளர்களுக்கும் அவையோர்களுக்கும் இடையில் விவாதம் நடத்த நான் விடமாட்டேன். அவையோர்கள் கேள்வியை மட்டும் தான் கேட்கணும், பேச்சாளர்கள் பதிலை மட்டும் தான் சொல்ல வேண்டும். வேறு உரையாடல் கூடாது. அது டாக்டர் ஜாகிராக இருந்தாலும் சரி, திரு ஜவேரியாக இருந்தாலும் சரி, அவையோரோடு விவாதிக்க விடமாட்டேன். உங்கள் பேச்சை தொடருங்கள்.
நான் பேச்சை துவங்குகிறேன். நீங்கள் நேரத்தை கணக்கிட துவங்குங்கள். ஒவ்வொரு முறையும் இடையூறு செய்தால் நான் எப்படி முழு பதிலை சொல்ல முடியும்? ஒருதலை பட்சமாக நடந்து கொள்ள வேண்டாம் என்று தலைமையை நான் வேண்டிக் கொள்கிறேன். எனது பதிலை இடைமறித்தால் அதிக நேரம் தர வேண்டும். சகோதரி, நீங்கள் குறிப்பிட்ட இந்த வாதம் இந்த புத்தகத்தில் மட்டுமல்ல, அநேக புத்தகங்களில் உள்ளது. நீங்கள் இணையதளத்திற்கு சென்றால் அங்கும் இதே உள்ளது. முதலாவதாக, பால் சைவமா அசைவமா என்பது ஒரு பெரிய கேள்வி. பால் அசைவம்தான் என்று சொல்லும் அநேக தாவர உண்ணிகள் இருக்கிறார்கள்.
இந்த புத்தகத்தில், நான் பேச்சாளரை குறை கூறவில்லை, இந்த புத்தகத்தில் பால் அசைவம்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாலால் பல நோய்கள் வரும் என்று சொல்கிறார்கள். வேறு சில சைவ நிறுவனங்கள் இல்லை, நாங்கள் பால் உண்ணிகள் பால் குடிப்போம் என்கிறார்கள். பால் சைவமோ அசைவமோ என்னுடைய சாதாரண கேள்வி, நீங்கள் விலங்குகளுக்கு வலி உண்டாக்க விரும்பவில்லை என்றால் நீங்கள் பால் கறக்கும் பொழுது, ஒரு விலங்கிலிருந்து பாலை கறக்கும் பொழுது அதிக வலியை உண்டாக்குகிறது தெரியுமா? செயற்கை முறையில் பால் கறப்பது அதிக வலியை உண்டாக்கும். ஒரு பாலூட்டும் பெண்ணை கேட்டு பாருங்கள், பிரச்சனை உண்டாகும் நேரங்களில் செயற்கை முறையில் பாலை வெளியேற்ற வேண்டும், அது அதிக வலியை தரும். விலங்கிலிருந்து பாலை கறக்கும் பொழுது வலி உண்டாகிறது. விலங்குகள் உணவுக்காக அல்ல என்று சொல்லிவிட்டு கால்நடைகளிலிருந்தும் பசுக்களிலிருந்தும் பாலை ஏன் கறக்கிறீர்கள்? அது வலியை உண்டாக்கும். இது ஒரு வகையில் விலங்குகளிடமிருந்து திருடுவது போலத்தான். விலங்குகள் உணவுக்காக இல்லை என்று சொல்லிவிட்டு அதன் பாலை கறந்தீர்கள் என்றால் அதன் குழந்தைகளுக்கு சேர வேண்டிய பாலை நீங்கள் திருடிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஒரு உதாரணம் தரப்பட்டது. அதாவது சராசரியாக ஒரு பசு ஒரு நாளைக்கு பத்து கிலோ பால் தருகிறதாம். மீண்டும் அதே புத்தகம், அது தவறென்றால் பிரச்சனை இல்லை, இணையதளத்திலும் உள்ளது. ஒரு நாளைக்கு பத்து கிலோ பால், ஒரு மாதத்திற்கு முன்னூறு கிலோ, ஒரு வருடத்திற்கு ஏறக்குறைய மூவாயிரம் கிலோ. பாலை கிலோ கணக்கிலா அளப்போம், லிட்டர் கணக்கில் தானே? கிலோ கணக்கு ஏன் என்று தெரியவில்லை, எழுதியவரை கேட்க வேண்டும். மேலும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, மூவாயிரம் கிலோ பாலானது ஆறாயிரம் பேருக்கு உணவளிக்குமாம். ஆகவே ஒரு பசுவின் வாழ்க்கை முடிவடைவதற்குள் அது ஒரே நேரத்தில் தொண்ணூறாயிரம் பேருக்கு உணவளிக்கும் என்கிறார்கள். அந்த பசுவை அறுத்தால் ஆயிரம் பேர் உண்ணலாம். எது சிறந்தது, ஆயிரமா தொண்ணூறாயிரமா? தங்க முட்டையிடும் வாத்தை ஏன் ஒரே அடியாக அறுக்கிறீர்கள் என்று சொல்கிறார்கள். அது புத்திசாலித்தனம் அல்ல, அதை நான் ஏற்கிறேன். ஆனால் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், பால் கறக்கும் கறவை பசுவை எந்த பால்காரனும் அறுப்புக்காக விற்க மாட்டான். அதே போல் ஒரு கறவை பசுவை யாரும் அறுப்புக்காக வாங்கவும் மாட்டார்கள். ஏனென்றால் பால் கறக்கும் வயதை தாண்டிய பசுவை விட பால் கறக்கும் பசுவின் விலை மிக அதிகமானது. மும்பையில் கறவை பசுவின் விலை இருபதிலிருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். ஆனால் கறக்கும் வயதை தாண்டிய பசுவின் விலை மூன்றிலிருந்து ஐந்தாயிரம் ரூபாய்கள் தான். ஆகவே புலால் உண்ணிகளான நாங்கள் என்ன செய்கிறோம்? கால்நடைகளை அவை பால் தரும் வரை பாதுகாத்துக் கொள்கிறோம். கறக்கும் வயதை தாண்டிய பிறகு அதை அறுத்து விடுகிறோம். நாங்கள் வாத்து இடும் எல்லா முட்டைகளையும் எடுத்துக் கொள்கிறோம். முட்டையிடுவது நின்றவுடன் மாமிசத்திற்காக அதை அறுத்து விடுகிறோம். உயிரும் போகணும், கட்டையும் உடையக்கூடாது. ஒரு கல்லில் இரண்டு மாங்காய். எங்களுக்கு அறிவு கூர்மை அதிகம். இன்னொரு வாதத்தை வைக்கிறார்கள், விலங்குகளை வயலில் பயன்படுத்தலாம், போக்குவரத்திற்காகவும் நிலத்தை உழுவதற்காகவும் பயன்படுத்தலாம் என்கிறார்கள். விலங்குகள் மேல் அவ்வளவு அன்பிருந்தால் ஏன் பாரத்தை சுமத்துகிறீர்கள்? மேலும் இந்திய புள்ளி விவர கணக்கு ஒன்று, பசுக்கள், காளைகள் மற்றும் எருமைகள் அடங்கிய மொத்த கால்நடைகளில் வெறும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் தான் பலன் ஈட்டுபவை, மீதமுள்ள எழுபத்தி ஐந்து சதவிகிதம் பலன் தராதவை என்று சொல்கிறது. ஒன்று பால் கறக்கும் வயதை தாண்டி இருக்கலாம், அல்லது காளைகள், எருமைகள் போன்றவைகளாக இருக்கலாம். இந்த பலன் தராத எழுபத்தி ஐந்து சதவிகித விலங்குகளை வைத்துக் கொண்டு நாம் என்ன செய்வது? ஆடுகள்.
காளைகள், எருதுகள். அதற்கு ஒரு வழி, நீங்களே அதை வளர்க்கலாம். ஒரு சராசரி காளையையோ பசுவையோ வளர்க்க ஒரு ஆண்டிற்கு பதினெட்டாயிரம் ரூபாய் தேவை. இது அரசாங்கத்தின் புள்ளி விவர கணக்கு, என்னுடைய புள்ளி விவர கணக்கு அல்ல. ஒரு ஆண்டிற்கு பதினெட்டாயிரம். பால் கொடுப்பதை நிறுத்திய பிறகு மேலும் நான்கைந்து ஆண்டுகள் வாழ்கின்றன. பல லட்சம் மாடுகளை ஒரு மாட்டிற்கு பதினெட்டாயிரம் என்ற விகிதத்தில் செலவு செய்து எந்த விவசாயியால் பார்த்துக் கொள்ள முடியும்? இரண்டாவது வழி ஜீவகாருண்ய நிறுவனங்களிடம் ஒப்படைப்பது. அவற்றை விட்டுவிடுவார்கள், அது வயலுக்குள் நுழைந்து பயிரை மேய்ந்துவிடும். மூன்றாவது வழி காட்டில் விட்டுவிடுவது, அங்கு விலங்குகளால் கொல்லப்படும். நான்காவது வழிதான் சிறந்தது. அவை பால் கொடுக்கும் வயதை தாண்டிய பின் பாலை பயன்படுத்திக் கொண்டு அறுப்புக்கு அனுப்பிவிட வேண்டும். விவசாயிக்கும் தன்னுடைய பணம் கிடைத்து விடுகிறது, மனிதர்களுக்கும் அந்த விலங்கின் மாமிசத்தை உண்பதால் அதனுடைய பலன் கிடைக்கிறது. பிறகு அதன் தோலும் பயன்படுகிறது, எலும்பும் பயன்படுகிறது. இதுதான் எனது பதில்.